சன்மார்க்கம் என்பது ஒரு ஒழுக்க நிலை தான். ஒழுக்கத்துக்கு வந்தது சன்மார்க்கி தான். ஒழுக்கம் என்பது யாது? கொலை புலை புரியக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் 99.75 வரைக்கும் பொய் பேசக்கூடாது. சைவ உணவுகளில் அரை வயிறு சாப்பிடணும், ரொம்ப முக்கியம். அமிர்தமாக இருந்தால் கூட அரை வயிறு ஆகாரம் வரை, தண்ணி கால் பங்கு. இரவு 8 மணிக்கெல்லாம் ஆகாரத்தை முடிச்சிடணும். இரவு 8 மணிக்கு ஆகாரத்தை முடிச்சு 11 மணிக்கு 12 மணிக்கு படுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆகாரம் முடிச்ச பிறகு எதையுமே அருந்தக்கூடாது, உண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இந்த தேநீர் டீ குடிக்கிற என்ற சமாச்சாரத்தை விட்டுடணும். அவர்களுக்கு வந்து உங்களை ரொம்ப வணங்கி உங்களுடைய உங்கள் மேலே இருக்கிற இரக்கத்தினால சொல்கிறேன் நான். இந்த பால் ஆகாரம் கோழை ஏற்படுத்தும், சளியை உண்டு பண்ணும்.
இந்த சாதாரண மனிதன் சன்மார்க்கி ஆகிறது எப்படிங்க?
சன்மார்க்கம் என்பது ஒரு ஒழுக்க நிலை தான், வேற ஒன்றும் இல்லை. அதே மனிதன் தான் ஒழுக்கமா இருக்கிறான், வேற அவன் ஒழுக்க இன்மை.
டிசிப்ளின்.
ஒழுக்கத்துக்கு வந்தது சன்மார்க்கி தான். ஒழுக்கம் என்பது யாது? கொலை புலை புரியக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் 99.75 வரைக்கும் பொய் பேசக்கூடாது, கொடூரமாக பார்க்கக்கூடாது, கருணையாக வடிவாக பார்க்கணும். மற்றவர்களை சகோதரன் சகோதரியாக பார்க்க வேண்டும். இன்சொல் பேச வேண்டும், வன்சொல் பேசுவதை கேட்பதை தவிர்க்க வேண்டும். வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஐயா. தினந்தோறும் ஒரு அருட்பா எடுத்து ஒரு பாடலை வாசித்தா போதும், இல்லை வாசிக்கிறத கேட்டால் போதும். இப்போல்லாம் ரொம்ப நவீனமாக நோகாத நோன்பு, இதில் பார்த்தீங்கன்னா தேனான பாடல்களாக இருக்கும்.
ஆமாம், அது போட்டாலே
இது கேட்டால் என்ன, இது கேட்கறதுல என்ன உனக்கு பெரியது? எதை எதை கேட்கணும்?
அப்போ
அது அவசரமாக கொலை புலை தவிர்க்கணும் சுவாமி. அதில் வாய்ப்பே இல்லை சுவாமிகிட்ட.
புலால் உண்ணாமை
கொலை புலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும்ன்றார் ஞான சபையில். ஆனால் தர்மசாலையில் அந்த பயலு கூட ஆகாரம் கொடுத்துரு, அவன் ஒழுக்கத்துக்கு வர்ற வரைக்கும் ஆகாரம் கொடு, உயிர் வாழட்டும், அப்புறம் ஒழுக்கத்துக்கு கொண்டாடலான்றார். ஆனால் சன்மார்க்கி என்றால் கொலை புலை கட்டாயம் தவிர்க்க வேண்டும்.
உண்மைதான்,
ரெண்டாவது, சன்மார்க்கத்தில் சில அன்பர்கள் தலைவர் தான் சன்மார்க்கியா இருக்கிறார் ஒழிய மற்ற மனைவி மக்கள் எல்லாம் துன்மார்க்கியா தான் இருக்கிறாங்க. அதே நான் கண் கூட பார்க்கிறேன். அந்த நிலைகள்லாம் கூட மாறணும். அது அவங்களோட சன்மார்க்க குடும்பம்னு சொல்றதுக்கு அவங்க தகுதியற்றவர்கள் தான்.
உண்மை.
சன்மார்க்கி இவரு ஓகே, சன்மார்க்க குடும்பம்னு சொல்றதுக்கு தகுதி கிடையாது, பத்தாது.
குடும்ப தலைவர் இருந்தால் மட்டும் பத்தாது, குடும்பமும் இருக்கு.
ஐயோ ஐயோ எவ்வளோ கொடுமை இது. தன்னுடைய மனைவி மக்கள் மேலேயே உனக்கு கருணை இல்லைன்னா, அவர்களை சன்மார்க்கத்துக்கு அழைக்கலைன்னா, சன்மார்க்கி ஆக்கலைன்னா எவ்வளோ பெரிய துரோகம் செய்கிற அந்த குடும்பத்துக்கு. நீ கேட்கல கேட்கலன்னு ரொம்ப நியாயமே இல்லை.
சரி, அருமை அருமை.
என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கலன்னா நான் உண்மா நோன்பு இருந்து நான் உயிர் விடுவேன்னு படுத்துறியா சாப்பிடாம? அவன் சாப்பிட்றான், நான் பார்க்கலாம். கேட்கலன்றது அப்பட்டமான பொய். இவர் அக்கறை இல்லைன்னு தான் அர்த்தம்.
இவர் குடும்பத்தை அந்த உயர்ந்த நிலைக்கு, சன்மார்க்க நிலைக்கு, எல்லாரும் மரணமில்லா பெருவாழ் நோக்கி போகக்கூடிய ஒரு பாதையில் இவங்களை பயணிக்கிறதுக்கு இவருக்கு மனம் இல்லைன்னு தான் அர்த்தம். என் பேச்சு கேட்கல கேட்கலன்றது தவறான கருத்து. என்னுடைய அனுபவத்தில் எப்படி கேட்க மாட்டாங்க?
உண்மைதான்.
தண்டனிட்டு சொல்லு, காலில் வீழ்ந்து கும்பிடு. மனைவி மக்கள் காலில், தெய்வமே நீங்க உண்மையில் உள்ள இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றேன், நீ வேறு நான் வேறு என்று நினையாது உலகீர். நீ நினைச்சா மரணமில்லா பெருவாழ்வில் வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை நீங்கள் கிடைக்க பற்றி இப்படி மோசம் போறீங்களேன்னு சொல்லி அருள் கூறு அவங்க தண்டனிட்டு சொல்லு, கேட்க மாட்டாங்களா? 1 லட்ச ரூபாய் காசு கொடுத்து சொல்லு.
அவசியம் அவசியம்.
எவ்விதத்தால் வசப்படுத்தணும் அவங்கள, தன்னுடைய குடும்பத்தை வசப்படுத்தி அப்புறம் மற்றவர்களை வசப்படுத்தலாம் என்பது என்னுடைய சிந்தனை ஐயா.
அருமை. அதாவது புலால் உண்ணாமை, கொல்லாமை, இது ரெண்டையும்.
கட்டாயம் ரெண்டும் கண்டிப்பாக கூடாது, அது வாய்ப்பே இல்லை.
அப்போ இந்த சன்மார்க்கத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு உண்டாங்க ஐயா?
இல்லையா, உணவு உடையெல்லாம் ஒன்றும் தத்துவ ஆகாரம் எடுத்துக்கலான்னு சொல்றாரு. அது ஆகாரம் எந்த தத்த ஐயோ அது ஆகாரத்திலே வரல, அது லிஸ்ட்லேயே வரல.
புலால் உண்ணாமை இருக்கணும். புலால் உண்ணாமை முக்கியம்.
அது புலால் உணவு லிஸ்ட்லேயே வரல. அது மற்ற சைவ உணவுகளில் அரை வயிறு சாப்பிடணும், ரொம்ப முக்கியம்.
லிஸ்ட்லேயே வரல.
அமிர்தமாக இருந்தால் கூட அரை வயிறு ஆகாரம் வரை, தண்ணி கால் பங்கு, ஆகாரம் அரை வயிறு, வெந்நீர் கால் பங்கு, கால் பங்கு காலியாகணும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் உடம்பு. இப்போ அடியேன்னு பார்த்தீங்கன்னா 66 வயது, 66 ஆறாவது மாதம் 66 ஆறும் ஆயிடுச்சு. ஒரு நோய் கிடையாதுங்க. வள்ளற் பெருமான் மேலே ஆணையாக சொல்கிறேங்க. இன்றைக்கி விட்டால் ரன்னிங் ரேஸ் எடுப்பேன், யார் வேணாலும் என்ன விடுவாங்க, ஓடலாம், ரெண்டு பேரும் ஓடலாம். காரணம், இந்த ஆகாரத்தில் கரெக்டாக இருக்கணும். ஆகாரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகாரத்தில் தான் 9 பங்கு நட்டன்றார் பெருமான், ஒரு பங்கு தான் மைதனம். இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பேற்பட்ட அமிர்தமாக இருந்தாலும் குறைவான அளவு. பசி இருக்கிற மாதிரி இருக்கும்போதே நம்ம ஏந்துக்கணும். ஐயா பசி நிறைவாயிடுச்சுன்னு அதனால சாப்பாடு போடுற இடத்துல நான் அதை உபதேசிக்கக்கூடாது. தீபம் அறக்கட்டளைக்கு சாப்பாடு போடுறேன்னு பார்த்தா இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் நினைக்கப்படாது. நீங்கள் ஆரோக்கியம் இருக்கணுமேன்றதுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது, எல்லா அன்பர்களும் அருள் கூர்ந்து உங்கள் பொன்னார் திருடி நான் வணங்கி கேட்டுக்கிறேன். இரவு 8 மணிக்கெல்லாம் ஆகாரத்தை முடிச்சிடணும். இரவு 8 மணிக்கு ஆகாரத்தை முடிச்சு 11 மணிக்கு 12 மணிக்கு படுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆகாரம் முடிச்ச பிறகு எதையுமே அருந்தக்கூடாது, உண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸ் 4 மணி நேரம் நடக்குது. அந்த ஆலையில் இந்த சாப்பாடு ஆகாரம் கூழாக்கி மாவாக்கி ரத்தமாக்கி பிரியறதுக்கு 4 மணி நேரம் ஆகுது. அது ப்ராசஸ் பண்ணும்போது மேலே மேலே திணிச்சா என்ன ஆகாது என்பதை நாம் அறிந்து கட்டாயம் இது நீங்கள் கடைப்பிடிங்க, மறுநாள் பாருங்கள். இரண்டாவது, இந்த தேநீர் டீ குடிக்கிற என்ற சமாச்சாரத்தை விட்டுடணும். அவர்களுக்கு வந்து உங்களை ரொம்ப வணங்கி உங்களுடைய உங்கள் மேலே இருக்கிற இரக்கத்தினால சொல்கிறேன் நான். இந்த பால் ஆகாரம் கோழை ஏற்படுத்தும், சளியை உண்டு பண்ணும். இப்போ சில பேர் கடைசி காலத்தில் அல்லாடின்னு இருப்பான், ஒரு வாரம் 10 நாள் இழுத்துன்னு கிடக்குன்னு சொல்லுவாங்க. உலகியல் நடைமுறையில் இழுத்து கிடக்கு இழுத்து கிடக்குதே இல்லை இல்லை, பேரை வந்து பால் ஊற்றுனாதான் அவருக்கு நிறைய ஆகும் அப்படின்னு.
இறுதி மூச்சு.
என்ன காரணம் சொல்லுங்க? பேரை வந்து பால் ஊற்றுனா அந்த கோயிலில் பட்டுன்னு அடிச்சு நான் புரட்டுவான்னு அர்த்தம்.
இந்த துரோகம் அநியாயம் இல்லை. வெந்நீரை ஊற்றினால் அது ஃப்ரீயாகும் அந்த இடத்த. கரிசாலை காப்பி, கரிசாலை ஒரு 10 சொட்டு ஊற்றினா அந்த ரூட்டை கிளியர் பண்ணும், அற்புதமாக வாழ்வான். ஆனால் பால் ஊற்று, பால் ஊற்றுனான்னு வச்சுக்க, முடிஞ்சு போச்சுக்காத, முடிஞ்சுட்டுன்னு அர்த்தம். அது இந்த அநியாயம் நடக்கலாமோ? அதனால அருள் கூர்ந்து டீ காப்பி சாப்பிடாதீங்க சார், ஒன்றும் உயிர் போகாது சார். ஒரு அனிமல்லேருந்து தான் சார் வருது. பால் என்பது ஒரு விலங்கினத்திலிருந்து தான் வருது.
ஆமாம், அதனுடைய
மாடு இருந்தால் அதை நான் தலைமால் தூக்கி வச்சுன்னு ஆட முடியாது. மாடு சிறப்பு தான். அதனால் அது யாருக்கு ஏற்குமோ அது அது தான் செய்ய முடியும். மொழி ஒரு தாய்ப்பால் இல்லாத ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பசும்பால் ஒரு குழந்தை பருவத்தில் கொடுக்கலாம். நீ 90 80 வயசு வரைக்கும் பாலையே நீ பார்த்தா எத்தனையோ லாரி டேங்கர் பால் சாப்பிட்ருப்ப. எதுக்கு அது? அவங்க குழந்தைக்கு உண்டான பால் நீ சாப்பிடலாமோ? அதனால் அதில் ஒன்றும் அவ்வளோ சிறப்பு இல்லை என்பதை அறிந்து புரிந்து டீ குடின்னு நான் பாருங்க, குடினாவே விட்டுடணும், அந்த ஒம்பே வேணாம் நமக்கு. டீ குடிக்கிறது குடி டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வரேன், டீ குடிக்கிறதா, ஐயோ அந்த குடின்னு வந்தது பாரு அந்த வார்த்தை, அதுக்காகவே அதை விட்டுடணுன்னு சுவாமி சிவபிரகாச சுவாமி.
குடி
இந்த மாதிரி அருள் கூர்ந்து இந்த டீயை விட்டுட்டிங்கன்னா பேரானந்தமாக இருப்பீங்க. நீங்கள் விட்டு பாருங்களேன், ஒரு 4 நாளைக்கு உயிராக போயிட போகுது. 4 நாளைக்கு வேக பாருங்கள், அது பிறகு ஓ பொய்யா அவர் சொன்னதா இல்லை மெய்யான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஆனந்தமாக இருப்பீங்க. வெந்நீர் சாப்பிடுங்க, எவ்வளோ வேணாலும் வெந்நீர் சாப்பிடுங்க, நல்லா கை பொறுக்க அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருப்பீர்கள் என்று வாழ்த்துகிறேன்.
பயணம்ங்க. அப்போது இந்த சன்மார்க்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சன்மார்க்கத்தால் இந்த சமுதாயத்துக்கு கிடைச்ச நன்மை என்னங்க?
எவ்வளோ பெரிய அற்புதம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சன்மார்க்கம் கிடைக்குன்னா
இது சன்மார்க்கம் வந்து ஒரு தனி மனிதனுக்கு ஒழுக்கத்தை ஏற்படுத்துது, அவனுடைய குடும்பத்துக்கு அது வந்து ஒரு விளக்காக இருக்குது. அதே மாதிரி இந்த சமூகத்துக்கு சன்மார்க்கத்தால் என்ன நன்மை?
ஐயா சமூகத்தை எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணுகிறார். சமூகத்துக்காக பண்ணத்தான், தனி மனிதனுக்கு பண்ணல. அவர் சமூகத்துக்கு பண்ணதே தான் ஏற்றுக்கொள்வர்கள் தான் மட்டும் நினச்சின்னுக்கிறாங்க. சமூகத்துக்கு பண்ணத்தான். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் உள்ளே ஒத்து உரிமை உடையவராக ஓக்கந்தார் யாவர் அவர் அவர் உளம்தான் சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் செய்திருவேன் சிந்தை விளைந்ததால். எத்துணையும் பேதமுறாது. என்ன எவ்வளோ பெரிய ஆன்மநேயம். ஆன்மநேயத்தை வெளிப்படுத்தும் மகான் நம்முடைய பெருமான். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வி தருள வேண்டும் என்றார். சகோதர சகோதரியா பார்க்கணும் என்றார். இந்த சன்மார்க்கத்தினால்தான் கணவன் இறந்தால் மனைவி அந்த திருமங்கல் இழக்கக்கூடாதுன்னு சொன்னவர் பெரிய மகான் நம்மளுடைய பெருமான் தான். அதே போல ஆண்களும் ஒரு ஏதோ அவங்களுடைய விதி, ஏதோ அவங்களுடைய அஜாக்கிரதையினால மனைவி தேகானி ஏற்பட்டாலும் கணவன் மறுமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்ன பெரிய மகான் நம்மளுடைய பெருமான் தான். சமூகத்தை செய்த தொண்டு தானே இது. எவ்வளோ பெரிய அற்புதம். நம்ம சுவாமி வந்த பிறகுதான் அந்த அன்னதானத்துடைய சிறப்பு, இந்த ஜீவகாருடைய சிறப்பு இந்த உலகில் ஓங்கி ஒழிச்சது. அந்த காலத்தில் பார்த்து தீர்த்தம் தான் சார் கொடுத்தாங்க கோவில்களில், நல்லா தெரியும். தீர்த்தம் கொடுத்தா எங்கேருந்து பசி ஆறுவேன்?
இரண்டாவது பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வழிபாடெல்லாம் முடிச்சு வெளியே வரும்போது தீர்த்தம் கொடுத்தான். சுவாமி என்ன பண்ணார் தெரியுமா? டேய் பசியாடு போய் அங்கே அல்லாடின்னு மனம் பூரா சாப்பாடு மேலே முதல்ல சாப்பிட்டு போய் ஞான சபை போய் கும்பிட்றான்னார். என்ன அற்புதையா, அடே எங்கள் அப்பா, எவ்வளோ பெரிய அற்புதம், சாதாரண அற்புதமா அது. முதல்ல சாப்பிடு, இந்த அங்கே அந்த பசி அடங்கிட்டான், நீ நேராக போய் அழகாக உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் தவத்தில் ஞான சபையில் உட்காந்து வணங்கிட்டு வாடான்னார். நீ பசியாடு போய் ஞான சபையில் உட்காந்தா உன் எண்ணம் பூரா தர்மசாலை மேலே தான் இருக்கும். ஐயோ என்னடா பசிக்குதே பசியே, நீ பூரி போட்டிருப்பானா, பொங்கல் போட்டிருப்பானா, இட்லி போட்டிருப்பானா, ஓடாதுன்னு சொல்ல முடியுமா யாராச்சும்? கண்டிப்பாக ஓடும். மனிதனுடைய இயற்கை அது, இயல்பு அது. அதனால அதுக்கு வந்து சாப்பிட்டது தவம் பண்ணியான்னு சொன்னார் நம்ம பெருமான். எல்லாரும் பசியா இருந்து அதுக்கப்புறம் சாப்பிடியான்னார் தவம் பண்ணிட்டு, அது ஆவாதியானார் நம்ம பெருமான். என்ன அற்புதையா, இது சமூகம் செய்த சீர்திருத்தம் தானே. அதனால் சுவாமி வந்து உம்முள் யாம் எம்முள் நீ என்று உணர்ந்து உயிர் நலம் பரவு என்று உரைத்தமை சிவம் என்றார். உமக்குள்ளே நான் இருக்கிறேன், எனக்குள்ளே நீ இருக்கிற, நீ ஏன் செலவு பண்ணி இங்கே இங்கே ஓடுற ஆடுற ஓடிடுறன்றார் சுவாமி. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. அதெல்லாம் நோகாத நோன்பை இந்த உலகத்துக்கு உரைத்தவர் நம்ம வள்ளற் பெருமான். சன்மார்க்கத்தால் தான் நமக்கு கிடைச்சி, இல்லைன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை நான் செலவு பண்ணியிருப்பேன். எல்லாமே எனக்கு மிச்சம் தானே. ஹரித்வார், அமர்நாத், ரிஷிகேஷ், காசி, கைலாஷ் எல்லாம் போகிறான். ஆனால் இவங்ககிட்ட அன்பு இல்லை, கருணை இல்லை, இரக்கம் இல்லை, மற்ற உயிருக்கு உபகாரம் பண்ணலை. இவன் அங்கே போய் எப்படி அருளை பெற முடியும்? சொன்னவர் நம்ம வள்ளற் பெருமான் இந்த உலகத்துக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகா கஞ்சன்லாம் கைலாசம் மேலே கைத மேலே ஏறி பல்ட்டி அடிச்சுக்கிறான் சுவாமியினுடைய அருளை பெறுவதற்கு. மகா கஞ்சன். ஆனால் இவன் மட்டும் சுயநலமா அருளை பெற வேண்டும் என்று கைலாசு போனால் கிடைச்சிருமோ? கிடைக்காது. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கி அருட்பெரும் சுவாமி. எங்கே கருணை செயல் இருக்குதோ அங்கே கடவுளை பார்க்கலாங்க. எது பொது என்று நினைக்கிறியோ அங்கே கடவுளை பார்க்கலாங்க என்பதை ஐயா மிக தெளிவாக அந்த உலகத்துக்கு சொன்ன வார்த்தை தானங்க அது. அதனால இப்போ அந்த தீர்த்தம் அந்த பார்த்தீங்கன்னா காசி, கயா, ஹரித்வார், அமர்நாத் இந்த திரிவேணி சங்கமத்தில் போய் நீராடினா எல்லா அருளும் கிடைச்சிருமா? அப்போ மிகப்பெரிய ஒரு களவாணி போய் திரிவேணி சங்கமத்தில் நீராடிட்டு வந்தால் அவன் அருள் கிடைச்சிருமா? எப்படி கிடைச்சிரும்? செய்ய வேண்டியது செய்யலை, விட வேண்டியது விடலை, அப்புறம் எப்படி கிடைக்கும் உனக்கு என்பதை சொன்னவர் நம்முடைய புரட்சி சித்திர வள்ளற் பெருமான் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பும் கருணையும் இரக்கமும் உன்னிடம் இருக்குமே ஆனால் இறைவன் உன்னை தேடி வருவான். எவ்வளோ அற்புதம் பாரு, நீ தேடி போக வேண்டியதில்லை, உன்னை தேடி கடவுள் வருவார். ஒவ்வொரு நொடியும் உன்னை எதிர்பார்த்துங்கிறார், யாருன்னா கிடைப்பாங்களா கிடைப்பாங்களா அது கிடைப்பாங்களான்னு. ஆனால் அன்பும் கருணையும் தயவும் நம்மிடம் குறைவதனால் தான் ஆண்டவன் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஜீவகாருண்யம். அன்பினுடைய வெளிப்பாடு தான் ஜீவகாருண்யம், தயனுடைய வெளிப்பாடு தான் ஜீவகாருண்யம்.
தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்துக்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தருவதுதான் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யத்தின் மூலமாகத்தான் ஆண்டவனுடைய அருளை பெற முடியும் என்பதை ஓங்கி ஒழித்தவர், செய்து காட்டியவர், நடத்தி காட்டியவர், அருளை அடைந்து காட்டியவர் நம்முடைய வள்ளற் பெருமான். நீயும் அடையலாம் என்று சொன்னவர் நம்முடைய பெருமான். சிறப்பு இல்லையா? வாழ்க அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
இந்த சன்மார்க்க வழியை deepam arakattalai ஆரம்பித்த இந்த 28 வருடமாக முழுமையாக பின்பற்றிட்டு வருதுங்களே, அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. அதே சமயம் இத்தமிழுக்காக நீங்கள் நடுவில் சொல்லியிருந்தீங்க, அதாவது ஒரு முக்கியமான கருத்தாக எடுத்துக்கிறோம். தமிழுக்கு, அதாவது சன்மார்க்கத்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அது மாதிரி தமிழுக்கு வந்து பெருமானாற்றிய தமிழுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட ஸ்பீச் இருக்கே தவிர அதை பற்றிய ஒரு சின்ன விளக்கம் வேணுங்க.
ஆமாம் ஆமாம்.
தமிழுக்காக ஒரு ஆற்றிய சாதனை.
காஞ்சி சங்கராச்சாரியர் வந்துட்டு தமிழ் தாய்மொழி என்ற வார்த்தைகளை சொல்கின்றார்.
கரெக்ட்.
சிறப்பு தான், அதில் எந்த வித மறுப்பும் கிடையாது. நானும் ஏற்கிறேன் என்று வள்ளற் பெருமான்கிட்ட இந்த செய்தி வருது. அது சிறப்பு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தமிழ் தந்தை மொழி என்று சொன்னவர் நம்முடைய வள்ளற் பெருமானார். எவ்வளோ பெரிய பெரிய சிறப்பு பாருங்க. இப்போ தாய் முதல்ல தோன்றியிருப்பாளா, தந்தை முதல்ல தோன்றியிருப்பாரா என்பதை நீங்களே யோசனை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு 5 வயசு 6 வயசு ஆண்களுக்கு கூட இருக்கும், பெண்களுக்கு குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்கு. ஒன்று பார்க்கணும்.
யாரோ ஒருத்தர் இன்னொரு லட்சத்தில் ஒருத்தர் சமமாக இருப்பாங்க. ஒன்றா படிச்சிருக்கலாம், ஒன்றா அவங்க விரும்பி திருமணம் ஏற்றிருக்கலாம். ஆனால் பெரும்பான்மை தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வயது அதிகமாக இருக்கும், ஒரு 4 வயசு 5 வயசு குறைவாக இருக்கும் பெண்களுக்கு. அப்போது பெரியவர் யார்? தந்தை மொழி, தாய்மொழி அதுக்கு அடுத்த மொழி. அது மட்டும் இல்லை, தாயும் தந்தையும் சேர்ந்து இயங்கினால்தான் அந்த உலகம் இயங்கும். அது சிறப்பு தனி. ஆனால் அந்த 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 அற்புதத்துக்கு நம்மளுடைய பெருமான் அற்புதமாக சொன்னார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. என்ன தென்னாடு என்றால் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே தமிழ் தானே பேசுகிறாங்க, தமிழ் மொழி தானே இறைவன் ஏற்றுக்கொண்டார். இறைவன் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழால் தான் இந்த அருட்பா பாடப்பட்டிருக்குது. 6000 பாடலுக்கு மேலாக தமிழால் தான் பாடப்பட்டிருக்கிறார் பெருமான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழில் இல்லாத சிறப்பே இந்த உலகத்தில் இல்லை. அதனால அப்பேற்பட்ட அமிர்தம், தமிழ் என்றால் அமிர்தம் என்று கூட ஒரு பொருள் இருக்கிறது.
தமிழ் பாடல்.
அமிர்தம், அமிர்தம் சாப்பிட்றோம். நீங்க தமிழால பேசின்னு மாதிரி தவம் பண்றீங்க ஐயா, ஐயா அது பெரிய நிலை, தவ நிலை என்றான். இந்த தமிழ் பேசினே இருக்கிறவன், இது ஒரு பக்கம் தமிழால் பேசுவதே தவம், தமிழால் பேசுவதே அமுதம் சாப்பிட்டுக்கினே இருக்கிறோன்னு அர்த்தம். என்ன அழகு பார்த்தீங்களா? அதனால இது எப்படின்னா, இதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா தான் தமிழ்நாட்டில் வந்து பிறக்க முடியும். இதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தால் சென்னையில் வாழ முடியும். இன்னும் மேலும் புண்ணியம் பண்ணியிருந்தால் தர்மசாலை இங்கே நடக்கக்கூடிய அந்த deepam arakattalai நமக்கு தொடர்பு ஏற்படும். இன்னும் மேலான புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அதில் பொருளை அருளாக மாற்றக்கூடிய ஒரு எண்ணம் வரும். இன்னும் மேலான புண்ணியம் இருந்தால் தான் அதை கூட சேர்ந்து தொண்டு செய்யவும் எண்ணம் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே.